இன்றைக்கி டே 2, ரெண்டாவது நாள். இன்றைக்கி நம்ம கிளச்சை பற்றி பார்த்துக்கலாம். கிளட்ச் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்ட்ரோல். ஏன் இதுக்கு முக்கியத்துவம் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சு நம்ம கிளச்சில் வர தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வண்டி ஆஃப் ஆகுறது மட்டும்தான். எந்த இடத்துல நம்ம சரியான கிளட்ச் வழிமுறையோட சரியாக ஆப்ரேட் பண்ணல அப்படின்னா கிளட்ச் எடுக்கும்போது வண்டி ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிளச்சுக்கு இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுக்கணும். இது எப்படி அழுத்தணும், எப்படி எடுக்கணுன்றதை நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கலாம். முன்னங்கால் எடுத்து கிளச்சில் வைங்க. ஃபுல்லாக ரெஸ்ட். விரலில் கொஞ்சம் நேராக வச்சு அழுத்துங்க. ரைட். அதே மாதிரி ஆக்சிலேட்டர் பிரேக் நான் சொன்னேன் இல்லையா, கால் அப்படி கிராஸை வச்சு மாற்றும் போது லைட்டாக காலை சாய்ச்சா போதும். ஓகேவா? இது ஆக்சிலேட்டரு, இது பிரேக். அதே மாதிரி கிளட்ச் மட்டும் தனியாக ஒரு கால் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி வச்சு இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். கிளச்சை அப்படியே பிடிச்சிங்க. இப்போ நான் ஃபஸ்ட் கியர் போட்டாச்சு. மூவிங் பாயிண்ட்டு கிளச்சில் எங்கே இருக்குது அப்படின்றத ரொம்ப ரிலாக்ஸாக கவனிங்க. பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. ஃபோக்கஸ் லாங்காக அங்கே ஹோல்ட் பண்ணணும். கிளச்சை ரிலீஸ் பண்ணாமல் கொஞ்ச நேரம் நிறுத்தினாலே போதும், மூவிங் ஃபாஸ்ட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டலாம். கொஞ்சம் அழுத்துங்க, லேசாக அப்படியே அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ரெடி, ஸ்லோ, கிளச், ஃபாஸ்ட்டாக. விரல் அழுத்தாதீங்க, ரொம்ப நேரம் உங்களால் பிடிக்க முடியாது. கிளச் முன்னங்காலில் வச்சு அழுத்துங்க, அதாவது விரலுக்கு கீழே. இப்போ கிளச்சை எடுங்க. ஃபஸ்ட் கியரை விட கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுக்கலாம், ஒரேடியாக இல்லை, கொஞ்சம் தான். இப்போ ஆக்சிலேட்டர் லாங் ஃபோக்கஸ், டைரக்ஷனை நல்லா பாருங்கள். ஒரே சீரான வேகம் கொடுத்துக்கிட்டே வாங்க. அந்த லோடு வண்டிக்கு முன்னாடி நம்ம வண்டி கொஞ்சம் லெஃப்ட்டு போகிற மாதிரி இருக்குது. லெஃப்ட் அதிகமாக போகாதீங்க. ஸ்பீட் தைரியமாக போகலாம், ஃப்ரீயாக இருக்குது. Okay, ready, slow, clutch. Clutch எடுங்க. இப்போ ஸ்பீட், தேர்ட் கியர். விரல்லையே ரொம்ப அழுத்துற மாதிரி இருக்குது. நீங்கள் விரலில் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் உங்களால் பிடிக்க முடியாது. கொஞ்சம் கால் மேலே வச்சு அழுத்துங்க, அழுத்தும் போது மட்டும். ஓகே, இப்போ ஸ்பீடு கொடுங்க, ஒரே ஸ்பீடாக தைரியமாக போங்க, போயிட்டே இருங்க. ஸ்பீடு அதிகமாக குறைக்காமல் பார்த்து அந்த வண்டிக்கு நேராக.
ஸ்பீடு தான் கொஞ்சம் ஜர்க்காகிற மாதிரி தெரியுதா? அது ஒரே ஈவனாக கொண்டு வாங்க. Okay, ready, slow clutch, clutch எடுங்க. இப்போ நம்ம ஃபோர்த்து கியர் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க, ஒரே ஸ்பீடாக. Turning point, long focus. இந்த ஷேக்கிங் அதிகமாக வராமல் பார்த்துங்க. இங்கே லெஃப்டில் பார்க்காதீங்க. Long focus, speed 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 ரொம்ப லோவாக தான் இருக்குது ஆல்ரெடி. ஒரு 40 45 போனால் தான் உங்களுக்கு அந்த ஃபோர்த்து கியருக்கான ஸ்பீடு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கும் கம்மியாக போனீங்கன்னா கண்டிப்பாக வண்டி உதறதான் செய்யும். அந்த வைப்ரேஷன் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க, கிராஸ் பண்ணிவிடுங்க முடிஞ்சா. முன்னாடி வண்டி வருது, குயிக் ஃபாஸ்ட். ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா பின் வாங்காதீங்க. Okay, relax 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 relax. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். அது மாதிரி ஜர்க் பண்ண வேண்டாம். ஸ்பீட் கூட அதுவும் கிராஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஷேக் பண்ணக்கூடாது. கிராஸ் ஆகிட்டு நிதானமாக உட்காரது கம்ஃபர்ட் இல்லையா? ரொம்ப முன்னாடிக்குதா? இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஸ்லோ கிளச் அழுத்திடுங்க. அழுத்திட்டு நீங்கள் இந்த நிமித்துனீங்கள, இது கொஞ்சம் அதிகமாக நிமித்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நெட்டாக இருக்குது, அதான், வேறு எதுவும் இல்லை. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நிறுத்திக்கலாம். ஓரம் வந்து கொஞ்சம் பிரேக் அழுத்துங்க. கிளச் ஃபுல்லாக அரெஸ்ட். கம்ஃபர்ட்டாக இருக்கா? Right, long focus. இப்போ நான் மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டேன். மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்க. பொறுமையாக நிதானமாக. Fast fast fast. உங்களுக்கு அந்த மூவிங்லேயே ஃபாஸ்ட் தெரியும். அந்த கிளச்சை வந்து உங்களுக்கு எங்கே பாயிண்ட், அதாவது நவுற ஆரம்பிக்குதோ அங்கே ஹோல்ட் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வேகமாக ரிலீஸ் பண்ணிடுறீங்க. ரிலீஸ் பண்ண வேண்டாம். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுங்க, ஸ்டடியாக போங்க. மற்றவங்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாக வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒழுங்காக ஓட்டுவோம், அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் வழி கொடுக்கலாம். நம்ம ஓரமாக தான் இருக்கோம். ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுங்கள். Okay, ready, slow clutch. சக்கி கிளச்சை எடுங்க. இப்போ accelerator. Okay, ready, slow clutch, clutch எடுங்க. இப்போ ஆக்சிலேட்டர். இப்போ ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக கவனிங்க. Focus long. இது கொஞ்சம் அதிகம் வேகம். உங்களுக்கு அந்த வேகம் அழுத்தும் போது சவுண்டு கேளுங்க. இது ரொம்ப அதிகமாக இல்லை கம்மியான்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். கரெக்டான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடு மெயினாக கரெக்டாக இருந்தால் தான் steering கும் நமக்கு நல்லா வரும்.
அதை நீங்கள் ரிலாக்ஸாக கவனித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஓகே, இப்போ அங்கே ஸ்பீட் பிரேக் இருக்கு இல்லையா? முதல்ல என்ன பண்ணுங்கள், ஸ்லோ கிளச் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுங்க. கொஞ்சமாக இங்கேருந்து ஆரம்பிங்க பிரேக்கை, கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போ பிரேக்கை விட்டுருங்க, கிளச் எடுக்க வேண்டாம். இப்போ நம்ம தேர்ட்லேருந்து செகண்டுக்கு நான் கியரை குறைச்சிட்டேன். நீங்கள் வெறும் கிளச்சு எடுத்தால் போதும். ஏறி இறங்கின பிறகு, அவசரம் வேண்டாம், அவசரம் வேண்டாம். ஏறி இறங்கின பிறகு ரிலீஸ் பண்ணுங்க. நேராக இருக்கா பாருங்க வண்டி, தூரம். இந்த மாதிரி ஸ்லோவாக போகும்போது உங்கள் கவனமாக பார்வையும் கொஞ்சம் கிட்ட வருது. தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? அந்த டைம்லேயும் கொஞ்சம் தூரமாக கவனிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ மறுபடியும் கிளச் ஃபுல்லாக, பிரேக் தேவையில்லை, லாங் டிஸ்டன்ஸ். இப்போ கிளச்சை ரிலீஸ் பொறுமையாக. இந்த ரிலீஸிங் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அது சப்போஸ் நீங்கள் பெட்ரோல் வண்டி ஓட்டுறீங்கன்னு வச்சுங்க, டக்குன்னு ஆஃப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது டீசல் வண்டி போயிடுது, பெட்ரோல் வண்டியாக இருந்தால் கண்டிப்பாக ஆஃப் ஆகிடும். கொஞ்சம் அதை ஸ்லோவாக எடுக்க பழகிக்குங்க, அந்த வண்டிக்கு நேராக போகிற மாதிரி. இப்போ ஸ்பீட் படிப்படியாக. ரெடி, ஸ்லோ கிளச், கிளச் எடுங்க. இப்போ ஸ்பீட், ஒரே ஸ்பீடாக ஃபோக்கஸ் தரையே. நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அங்கே தான் வண்டி போகும். நீங்கள் ஓரமாக பார்த்தா ஓரமாக போகும், ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரைட்டில் போகும், நடுவில் பாருங்கள் வண்டி நேராக போகும். லெஃப்ட்டும் பார்க்க வேண்டாம், ரைட்டும் பார்க்க வேண்டாம், சென்டராக பாருங்கள். இந்த ஷேப் அப்படியே பிடிங்க, அந்த வண்டி போகுது பாருங்கள். ஆனால் நம்ம லெஃப்ட் ஏறுறோம், லெஃப்ட் ஏறக்கூடாது, அதிகமாக வேண்டாம். இது ஸ்பீடில் கிடையாது, கண்ட்ரோல் steering கில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா ஸ்பீடையும் steering கையும் குழப்பம் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி வேண்டாம். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள், steering கை கவனிங்க. இப்போ ஸ்லோ பண்ணுங்கள், ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள் ஃபுல்லாக. இப்போ நான் கியரை செகண்டுக்கு குறைச்சிட்டேன். கொஞ்சம் ரைட் எடுத்து மிரரை பாருங்கள். இந்த லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு கிளச்சை விடுங்க. இப்போ மெதுவாக ஓரம் வந்து ஒரே பக்கமாக போகலாம். ரொம்ப வேண்டாம், ஓரம் தெரியுதா உங்களுக்கு? போதும். இது நீங்கள் வளைக்கிற அளவை கொஞ்சம் ஸ்டைல் பாருங்கள். அந்த ஒரு ஜெர்க் வருது, அது வரக்கூடாது. நான் நேற்று சொன்னேன் இல்லையா, சாஃப்டாக இருக்கணும், மெதுவாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரெடி, ஸ்லோ கிளச், கிளச் எடுங்க. தேர்ட் கியர், இதுக்கான ஸ்பீடை ஒரே ஸ்பீடாக கவனமாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தரையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
Okay, ready, slow clutch. Fourth போட்டாச்சு, கிளச்சை ரிலீஸ். இப்போ ஒரே ஸ்பீட் steering இல் அந்த கிளட்ச் அழுத்தும் போது steering இல் ஒரு ஜர்க், அதாவது லெஃப்ட் ரைட் வளைச்சி விட்டுற மாதிரி இருக்குது. ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், அழுத்துங்க, ஒரு கம்மியாக ஒரே வேகமாக போகிற மாதிரி கொடுங்க. இந்த மாதிரி இடைஞ்சல் வருதா, கிளச் கால் கொஞ்சம் கிட்ட வச்சுங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா சென்ட்ரா அப்படி நேராக போங்க. மெயின் வந்து இந்த steering அட்ஜஸ்ட்மெண்ட்டு கம்மியாக இருக்கட்டும். போங்க.
அப்படியே போகிறோம்.
பின்னாடி என்ன வண்டி வருதுன்னு பார்க்கணும், அந்த வண்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம இந்த மாதிரி ரோடை கிராஸ் பண்ணும்போது நம்மளே கூட நாளைக்கு போகும்போது ஏதாவது ஒரு வண்டி ரொம்ப பாரமான வெயிட்டான வண்டிங்கெல்லாம் வருதுன்னா அந்த வண்டி நிற்காது, அவன் டிரைவர் கண்ட்ரோலில் இருக்காது. அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நின்றுடணும், போப்பா அவனை போக விட்டுட்டு நம்ம போகலாம்.
லோட் கண்ட்ரோல்.
இந்த டேங்கர் லாரி, அப்புறம் பெரிய நீட்டு நீட்டு ட்ரைலர் வண்டிங்க வருது இல்லையா, இந்த வண்டிங்களெல்லாம் நம்பி அவனுக்கு சிக்னல் போட்டு நில்லு நான் போகிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லாதீங்க. அவனால் நிற்கவும் முடியாது. அவன் போகிறான்னா கம்னு விட்டுருங்க, தூரமாக போன பிறகு நீங்கள் போங்க. அவன் சைடு வாங்குறான்னா முதல்ல அவனை விட்டுருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா நீங்கள் சைடு வாங்கிக்கிங்க. அந்த சைடு வாங்கும்போதே போட்டி மனப்பான்மை வரக்கூடாது. நீயா நானா நீயா நானா நிறைய பேர் அப்படியே மெரிச்சு மெரிச்சு ஓட்டுவாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போகவே கூடாது. அது வந்து மற்றவங்களுக்கும் இடைஞ்சல் அதிகமாக வரும். ஓகே, ஸ்லோ கிளச் அழுத்திட்டு.
டிராக்டர்ல கூட இந்த லோடு எடுத்துட்டு போறாங்க, அவங்களும் அந்த ஒரு மாதிரி அந்த வண்டியும் லோடும் அப்படியே குடுக்குடுன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்ப முடியாது இல்லை, அது என்ன அதுல கழண்டு வருமா இல்லையான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது சில பேர் அன்கண்டிஷனில் வண்டி வச்சுருப்பாங்க, அதை அப்படியே ஓட்டுவாங்க. ஓகே, வண்டியை இப்போ நம்ம ஓரமாக ஸ்டாப் பண்ணிக்கலாம். மெதுவாக லெஃப்ட், லாங் ஃபோக்கஸ். சைக்கிளில் ஒருத்தர் போகிறார் இல்லையா, அங்கே பாருங்கள். இப்போ பிரேக்கை ஸ்மூத்தாக கொஞ்சம் ரைட் எடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட். அது நீங்கள் அதிகமாக இல்லை வண்டி கரெக்டாக தான் வருது, கொஞ்சம் கிட்ட கவனிக்கிறீங்க, அந்த கவனம் தான் காரணம்.
வண்டி கீழே இறங்குற மாதிரி வருது.
நீங்கள் லாங்காக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே இறங்குதா இல்லை நேரம் ஆகுதா இல்லை ரைட்டில் போதான்னு தெரிஞ்சிடும். நீங்கள் அடிக்கடி கொஞ்சம் கிட்ட கவனிக்கிறீங்க. ஓரம் வாங்கன்ன உடனே உங்கள் பார்வை அங்கேருந்து இங்கே வந்துச்சு, மறுபடியும் சைக்கிளை பாருங்கன்னா அங்கே பார்க்குறீங்க. அந்த மாதிரி பார்வை அதிகமாக கிட்ட கொண்டு வராதிங்க. ஓகே, அப்படியே இருங்க.
நியூட்ரல் பண்ணிட்டேன், கிளச்சை விட்டுருங்க. அதுக்கப்புறம் பிரேக்கை மெதுவாக எடுத்துருங்க. Okay, relax. Okay, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி இவர் வந்து இந்த கிளச்சை மட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அடுத்த கிளாஸில் நம்ம கியரை பற்றி பார்க்கலாம். பை.